வலா ஃபில் அர்த். வானங்களிலும் பூமிகளிலும் அவன் நாடியதை எதுவும் தோற்கடிக்க முடியாது. அவன் ஒன்றை செய்ய நாடினால் அவன் செய்து முடிப்பான். வமா கான அல்லாஹு லியுஅ்ஜிஸ. அவன் நாடியதை வானங்களிலும் பூமிகளிலும் எதுவும் தோல்வியடைய செய்ய முடியாது. இன்னஹு கான அலீமன், அவன் யார்? அலீம், அறிந்தவனாக, கதீர், ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். எல்லாவற்றையும் அறிந்தவன், எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் ஒருவன் தான், அவன் அல் கதீர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் பல வசனங்களில், குறிப்பாக 45 வசனங்களில் அல்லாஹ் தன்னை கதீர் என்று அறிமுகப்படுத்துகிறான். காதிர் என்று அல்லாஹுடைய பெயர், அல் காதிர் அல்லாஹுடைய பெயர் 12 இடங்களில் குர்ஆனிலே வந்துள்ளது. சூரத்துல் அன்ஆம் 65வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான். சுப்ஹானல்லாஹ், மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய வசனம், அல்லாஹுடைய எச்சரிக்கையை எமக்கு சொல்லக்கூடிய வசனம். குல் ஹுவல் காதிர். அல்லாஹு அக்பர். நபியே சொல்லுங்கள், ஹுவல் காதிர், அவன்தான் ஆற்றல் உள்ளவன், வலிமை மிக்கவன், மேன்மையான. அலா ஐயபஅஸ அலைக்கும் அஸாபம் மின் ஃபௌகிக்கும். எதற்கு அவன் ஆற்றல் உள்ளவன்? உங்களுக்கு அவனுடைய வேதனையை தருவதற்கு. நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களால், நீங்கள் செய்யக்கூடிய குற்றங்களால் உங்களுக்கு அவன் வேதனையை தருவதற்கு, மேலிருந்து வானத்திலிருந்து வேதனையை தருவதற்கு அவன் ஆற்றல் உள்ளவன். அவு மின் தஹ்தி அர்ஜுலிக்கும், அல்லது பூமியின் கீழிருந்து உங்களுக்கு அல்லாஹ் வேதனையை தருவதற்கு ஆற்றல் உள்ளவன். அவு யல்பிசக்கும் ஷியஅன் வயுதீக பஅதுக்கும் பஅஸ பஅதின். அல்லாஹு அக்பர். அல்லது உங்களுக்குள்ளேயே அல்லாஹ் பிரிவுகளை, பிளவுகளை ஏற்படுத்தி ஒருவர் ஒருவரை ஒருவர் மீது போர் தொடுத்து விரோதத்தை காட்டி அதன் மூலமாக துன்பத்தை, வேதனையை உங்களில் ஒருவருக்கு ஒருவர் சுவைப்பதற்கு அல்லாஹ் கொடுப்பதற்கும் ஆற்றல் உள்ளவன். சுப்ஹானல்லாஹ். இந்த வசனத்தை கொஞ்சம் விளக்குகிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை ஒரு முறை ஓதினார்கள். சொன்னார்கள், அந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறும்போது, அல் காதிரு அலா ஐ யப்அஸ அலைக்கும் அஸாபம் மின் ஃபௌகிக்கும், உங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ் வேதனையை தருவதற்கு ஆற்றல் உள்ளவன் என்று சொன்னபோது, அஊது பிவஜ்ஹிக், யா அல்லாஹ் உன்னுடைய திருமுகத்தை கொண்டு நான் பாதுகாப்பை தேடுகிறேன் என்று சொன்னார்கள். இரண்டாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறும்போது, அவு மின் தஹ்தி அர்ஜுலிக்கும், பூமியிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதனையை உங்களுக்கு இறக்குவதற்கு ஆற்றல் உள்ளவன் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஊது பிவஜ்ஹிக், யா அல்லாஹ் மகத்துவம் பொருந்திய உன் முகத்தை கொண்டு நான் பாதுகாப்பை தேடுகிறேன். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறும்போது, உங்களை பிளவுகளாக பிரிவுகளாக ஆக்கி உங்களுக்கு ஒருவருக்கு ஒருவரே துன்பத்தையும் வேதனையும் பகைமையும் போரையும் ஏற்படுத்தி அல்லாஹ் உங்களை தண்டிக்கும் போது தண்டிப்பதற்கும் ஆற்றல் உள்ளவன் என்று சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதுதான் எளிதானது, இதுதான் லேசானது என்று. அல்லாஹு அக்பர். ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு